ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட சில நண்பர்கள் கேட்டிருந்த கேள்விக்கு ஒரு சின்ன ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யாருக்குனாவது கால் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களோட மொபைலில் truecaller இருக்குது அப்படின்னா நம்மளோட name அவங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த name நம்மளோட name இல்லாமல் தவறான சில name வந்து டிஸ்பிளேல வரும். ஸோ நம்மளோட பேர் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏதாவது ஒரு name சேவ் பண்ணியிருப்பாங்க, அந்த name அங்கே டிஸ்பிளேல வரும். ஸோ அது மாதிரி வரக்கூடிய நேமை நம்ம எப்படி change பண்ணுறது, அதே போலயே உங்கள் நம்பர்லேருந்து நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட name வராமல் எப்படி நம்ம எரேஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் loud oli சேனலை subscribe பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை மறக்காமல் subscribe பண்ணிக்கங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய டெக் news ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உடனடியாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஃபஸ்ட்டு நம்ம எப்படி name change பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் truecaller install பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் நண்பர்கிட்ட truecaller இருந்தாலும் ஓகே, அவரோட மொபைல்லையும் கூட நீங்கள் change பண்ணிக்க முடியும் உங்களோட நேமை. ஜஸ்ட்டு அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா truecaller search அப்படின்னு இருக்கும். அதில் உங்களோட நம்பரை போட்டு சர்ச் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி உங்களோட நம்பரை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணியிருந்தாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்டோட மொபைலில் சேவ் பண்ணியிருந்தாலோ ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் truecaller அந்த சர்ச்சில் கிளிக் பண்ணி உங்களோட நம்பர் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட நம்பர் truecaller அப்படின்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக என்ன நேமில் சேவ் ஆயிருக்கோ அந்த நேமில் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். கீழே சஜஸ்ட் எ பெட்டர் name அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ரெடி என்ன name இருக்கோ அந்த name வரும். அதை அழிச்சிட்டு உங்களுக்கு என்ன name சேவ் பண்ணுமோ அதை சேவ் பண்ணிங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட உங்களோட பிரதர் நம்பர் அப்படி இருக்குன்னா நீங்கள் பிரதர்னு தான் சேவ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் அப்பா அப்படின்னா ஃபாதர்னு தான் சேவ் பண்ணியிருப்பீங்க name சேவ் பண்ணாமல். ஸோ இதில் அப்படியே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த name அப்படியே அழிச்சிட்டு மோகன் அப்படின்னா மோகன் நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் thank you for improving Truecaller அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அப்படியே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் த்ரீ டு ஃபோர் டேஸ் இல்லை ஒன் வீக் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த name ஆட்டோமேட்டிக்காகவே change ஆயிரும். உங்கள் நம்பரை உங்கள் நண்பர்கள் இது போல் ஏதாவது உங்களோட நிக் name வச்சு சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இது போல் நீங்கள் change பண்ணிக்கலாம் ஈஸியாகவே. அண்ட் செகண்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரூ காலர்லேருந்து நம்மளோட நேமையே டோட்டலாக ரிமூவ் பண்ணிடணும். அதாவது எதுக்காகனா நம்ம ஃபோன்லேருந்து வேறு யாருக்குன்னா ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க இன்னொருத்தவங்க truecaller வச்சுருக்காங்க அப்படின்னாலும் நம்மளோட பேர் அவங்களோட டிஸ்பிளேல வராது, நம்மளால் ஈஸியாக அழிச்சிட முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் மொபைலில் இருக்க ட்ரூ காலரை டீஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் உங்கள் நம்பரை ரிமூவ் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் ட்ரூ காலரை யூஸ் பண்ணதில்லை அப்படின்னா நீங்கள் எதுவும் ரிமூவுமே பண்ண தேவையில்லை. டேரெக்டாக நான் சொல்லக்கூடிய வெப்சைட்லேயே போய் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம அழிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு நீங்கள் truecaller இப்போ வச்சிருக்க ட்ரூ காலரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் ஒரு லிஸ்ட் வரும். அதில் கீழே லாஸ்ட் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் கீழே அபவுட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது லாஸ்ட் எண்டில் டீஆக்டிவேட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா எஸ் அப்படின்னு கேட்பாங்க. எஸ் ஆர் நோ அப்படின்னா நீங்கள் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா எஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இதில் ரிமூவ் ஆயிரும். இது ரிமூவ் ஆனதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு டீஆக்டிவேட் பண்ணிடுவீங்க. இப்போ ரெண்டாவது நம்மளோட நம்பரை ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் ட்ரூ காலரை யூஸ் பண்ணல அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் சொல்லக்கூடியதை மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுள் க்ரோம் ப்ரௌசர் அப்படி இல்லைன்னா உங்கள் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் Truecaller dot com slash unlist அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அன்லிஸ்ட் அப்படின்னு டைட்டில் கொடுத்து கீழே உங்களோட நம்பரை டைப் பண்ணணும். உங்களோட நம்பர் கண்டிப்பாக உங்களோட கண்ட்ரி கோடோட தான் டைப் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து இந்தியா அப்படின்னா ப்ளஸ் நைன் ஒன் போட்டுட்டு தான் உங்களோட நம்பரை டைப் பண்ணணும். அதை டைப் பண்ணி முடிச்சுட்டு I am not a robot அப்படின்றத டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கீழே அன்லிஸ்டட் ஃபோன் நம்பர் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்பாங்க. கன்ஃபார்ம் அப்படின்னா அன்லிஸ்ட் ஃபோன் நம்பர் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களோட ஃபோன் நம்பரை ரிமூவ் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு கால் பண்ணாலுமே உங்களோட நம்பர் யாருக்குமே டிஸ்பிளேல வராது, ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். இந்த ரெண்டு மெத்தடுமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல் loud oli சேனலோட videos பார்க்கணும் அப்படின்னா யூடியூப் டாட் காம் போயிட்டு loud oli அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட videos எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட்டு வரும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.